கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, அவருடைய செட்டையில் வந்து அடைக்கலம் போகிற அனுபவத்தை இந்த மாதத்தில் நாம் கொண்டு வரும்படியாய் வாழ்வளிக்கும் செட்டையின் மறைவு என்கிற வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். நம்முடைய ஆத்மாவுக்கு ஒரு அடைக்கலமான இடம் அவருடைய செட்டையின் மறைவு. இதைத்தான் சங்கீதம் அறுபத்தொன்று நாலிலே, நான் உம்முடைய கூடாரத்தின் சதாகாலமும் தங்குவேன், உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். என கண்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் தமது சிறகுகளினால் நம்மை மூடுகிறவர். அவருடைய செட்டைகளின் கீழ் நமக்கு அடைக்கலம் கிடைக்கும். அவருடைய செட்டையின் மறைவு நமக்கு போதுமானதா இருக்கும். அவருடைய செட்டையின் மறைவை விட்டு விலகி போய்விடாதபடி நம்மை காத்து கொள்ள வேண்டும். அவருடைய செட்டையின் கீழ் நாம் இருக்கும்போது எந்த தீமையும் நம்மை அணுகுவதில்லை. கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவருடைய நிழல் நம்மை பாதுகாக்கக்கூடிய நிழலா இருக்கிறது. என கண்பானவர்களே, லூக்கா சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்திலே தகப்பனிடத்திலே தன்னுடைய ஆஸ்தியை தனக்குரிய பங்கை பிரித்து தரும்படி கேட்டுக்கொண்ட இளைய குமாரனை குறித்து பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தகப்பனின் நிழலை விட்டு அவன் தன்னுடைய ஆஸ்திகளோடு கடந்து போகிறான். தகப்பனுடைய செட்டை நிழலில் நமக்கு பாதுகாப்பு உண்டு என்பதை இந்த இளைய குமாரன் மறந்து விட்டான். இன்றைக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய செட்டையின் மறைவுக்குள்ளாய் வாழும்படி அர்ப்பணித்துக் கொண்ட அநேகரும் கூட தங்கள் வாழ்க்கையில அவருடைய செட்டையின் மறைவை விட்டு விலகி போய் தேவையில்லாத சூழ்நிலைகளுக்குள்ள சிக்கிக் கொள்கிறதை பார்க்கிறோம். உன்னதமானவரின் மறைவு மட்டும்தான் நமக்கு புகலிடம் என்பதை அறிந்து நாம் அவருடைய செட்டைக்குள்ளாய் வாழும்போது எந்த தீமைகளும் நம்மை அணுகுவதில்லை. அன்பானவர்களே, இளைய குமாரன் தான் பெற்றுக்கொண்ட ஆஸ்திகளை துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்தியை அனைத்தையும் அழித்துவிட்டு பன்றிகள் தின்கிற தவிட்டு கூட தனக்கு கிடைக்காத சூழ்நிலையை பார்க்கிறோம்.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்திலே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்துக் கொள்ளும் வண்ணமாய் அவர் நம்மை கூட்டி சேர்க்கிறார். இந்த அன்பை உணராதபடி இன்றைக்கு அநேகர் அந்த செட்டையை மறைவை விட்டு வெளியே சென்று வேதனைக்குள்ளாய் தள்ளப்படுகிறதை பார்க்கிறோம். என அன்பானவர்களே, அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய காரியங்களை உணர்ந்து கொண்டு மறுபடியும் அந்த செட்டைக்குள் வரும்போது உன்னத ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியும். இளையகுமாரன் சிந்திக்கிறான், அநேக வேலைக்காரர்கள் என் தகப்பன் வீட்டிலே திருப்தியாய் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சிந்திக்கிறான். தகப்பனுடைய அன்பை உணர்கிறான். அந்த தகப்பனுடைய அன்பின் நிழலுக்குள்ளாய் அடக்கலம் புக எண்ணி தகப்பனிடத்திற்கு திரும்ப வந்தான். தகப்பன் அவனை தள்ளிவிடாமல் அணைத்து கொண்டார். ஒரு புதிய வாழ்க்கையை தகப்பன் அவனுக்கு கொடுத்தார். இன்றும் அவருடைய பிரசன்னத்தின் நிழலை விட்டு தூரமாய் நிற்கிற தம்முடைய பிள்ளைகளை தேவன் தம்முடைய செட்டை நிழலுக்குள் சேர்த்துக் கொள்ள விரும்புகிறார். நாம் அவருடைய செட்டை நிழலுக்குள் வந்து தஞ்ச புகும் போது ஒரு புது வாழ்வை தேவன் நமக்கு தந்து நம்மை மகிழ பண்ணுகிறார். எனக்கு அன்பானவர்களே, தன்னை மறுதலித்த பேதுருவை கூட தேவன் தண்டிக்காமல் அவனை தேடிச் சென்றார். தேடிச் சென்றதோடு மட்டுமல்ல, அந்த உன்னத மேன்மையான அழைப்பை அவனுக்கு கொடுத்து கர்த்தருடைய பணிகளை தொடர பண்ணினார். பிரியமானவர்களே, தேவ பிரசன்னம் உங்களை அழைக்கிறது. அவருடைய பிரசன்னத்துக்குள் நீங்கள் கடந்து வரும்போது நிறைவான வாழ்வு மட்டுமல்ல, ஒரு புதிய வாழ்வை நமக்கு தந்து உங்களை மகிழ பண்ண கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார். அந்த உன்னத தேவனின் செட்டையின் மறைவுக்குள்ளாய் வந்து அந்த மேன்மையின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு நாலு சொல்கிறது, அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும் என்று சொல்லப்பட்டது போல அவருடைய நீதியின் நிழலுக்குள்ளாய் வந்து ஜெயம் பெறுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். வாக்குத்தத்தங்களின் தேவன் வாக்கு மாறாதவர். இந்த ஐந்தாவது மாதத்திலும் நாலாவது நாளிலே உம்முடைய சமூகத்தை தேடி வருகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய செட்டையின் மறைவை காண்பித்து அந்த செட்டையின் மறைவுக்குள்ளாய் வாழ பண்ணும்படி உம்மை நோக்கி பார்க்கிறோம். கிருபை ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் சூழ்ந்து கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். உம்மை நம்பி வருகிற, உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் அற்புதத்தின் தேவனாய் வெளிப்படும்படி ஜெபிக்கிறோம். நன்மைகளின் கர்த்தராய் வெளிப்படும்படி ஜெபிக்கிறோம்.
உம்முடைய செட்டை நிழல் எப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து சகல நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் அற்புத அடையாளங்களும் உம்முடைய பிள்ளைகள் மாற கர்த்தர் உதவி செய்வீராக. உன்னத கரம் தொடர்ந்து பிள்ளைகளோடு இருக்கட்டும். எல்லா தீமைக்கும் தீவினைகளுக்கும் சத்துருடைய வல்லடியங்களுக்கும் விலக்கி பாதுகாத்து இந்த மேலான நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லா மகிமையும் உமக்கு இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.